அடிச்சதுக்கு ரீசன் இங்க ஆட்டோ அடிச்சது ரீசன் சொல்லி சரியா போலீஸ் சரியா மருந்துஞாணி போலீஸ் என்ன காரணத்துல அடிச்சனீங்க எனக்கு திரும்பி திரும்பி பாருங்க பாருங்க என்னதுக்கான ஏன் அடிக்கல போலீஸ் சொல்லல சரியா இந்த அடையாளம் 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 இருக்கு அடையாளம் இருக்கு சரியா என்ன காரணங்களால அடிச்சுங்க என்ன காரணத்துக்கான அடிச்சுங்கன்னு சொல்லி போட்டு போங்க சரியா என்ன காரணங்களால அடிச்சனீங்க ஆ அடிச்சதுக்கு ரீசன் வாகனத்தில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு

பாட்டு ஆட்டுமத வந்து வாணும் செக் பண்ணி கூப்பர் பண்ணான் எதாச்சும் காய்ச்சலா நானா போனாட செஞ்ச நானா ஓடல நானா அதலாம் சரியா கை வைக்கிறதுக்கு உரிமை இல்ல கை வைக்கல அது ஆ நீங்க தான் அடிச்சீங்க நீங்க தான் அடிச்ச நீங்க ஆ ஏவன ஏக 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 டைங் ஒயா கே அடி லைட் ஓபன் பண்ணு நீங்க அடிச்சீங்கல்ல அடிச்ச கார நகுல அடிச்சீங்கல்ல கடவுளுக்கு பதில் சொல்லுவீங்க சரியா நீங்க கடவுளுக்கு பாதி சொல்லுவீங்க ஏழு தமா கேள்வே ஏழு தமா கேள்வே ஏழுமா கேள்வே ஆஹ் பயனாவே சம்முன்னு அடிக்கலை சார் பிள்ள என்ன பிள்ளைய ஒத்துக்கொள்ளுங்க சார் சரியா பிள்ளை என்ன பிள்ளைய ஒத்துக்கொள்ளுங்க சும்மா ரெண்டு எனக்கு அடிச்சு

உங்களுக்கு அழிவு கடவுள் தருவான் தெரியாது கடவுள் கடவுள் உண்மைண்டா உங்களுக்கு அழிவு கட்டான்னு தருவான் சரி பண்ண சாருங்களான்னு தெரியாது